அனைத்து நல்லவங்களுக்கும் வணக்கம். நான் ஆர்கே பேசுகிறேன், ravikumar somu நெக்ஸ்ட் சேனல். வழக்கமாக நம்ம உலக செய்திகள் பார்ப்போம் இல்லையா? இதில் குறிப்பிடப்படுகிற ஒரு செய்தி என்ன அப்படின்னா, சீனாவுடைய செய்திகள்லாம் நீங்கள் பெரிய அளவுக்கு கேள்விப்பட்டிருப்பீங்க. சீனாவில் மீண்டும் கோவிட் வந்து அடுத்த next variant B F dot seven variant வந்து மிகப்பெரிய அளவுக்கு பரவி இருக்குங்க. இந்த பரவுறது மட்டும் இல்லாமல் மில்லியன் கணக்கான மக்கள் வந்து இறப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற வீடியோ பதிவெல்லாம் ஒரு ஹாஸ்பிட்டலில் எந்த அளவுக்கான டெட் பாடிகள் இருக்குது அப்படின்றத வீடியோ வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ தொடர்ந்து அங்கே இருக்கிற மக்கள் ஒரு பதட்டமான ஒரு சூழ்நிலை ஏற்படுறாங்க. ஹாஸ்பிட்டலில் இடம் கிடைக்கல, தொடர்ந்து கியூவில் நிற்கிறாங்க. இதை வந்து நம்ம எப்படி எடுத்துக்கிறோம் அப்படின்னா, அந்த செகண்ட் வேவ் வந்துச்சு இல்லையா, செகண்ட் வேவ் வந்து ஆக்சிஜன் பற்றாக்குறையால் ஹாஸ்பிட்டல் கிடைக்காம மிகப்பெரிய ஒரு தடுமாற்றத்தை நோக்கிய மக்கள் இருந்தாங்களோ அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை அட் ப்ரெசன்ட் வந்து சீனாவில் இருக்குன்னு இருக்காங்க. சீனாவில் இப்படி இருப்பதற்கான காரணம் வந்து ஏற்கனவே இந்த ஜீரோ கோவிட் பாலிசி வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டாக கொண்டு வந்தாங்க. அப்படி ஸ்ட்ரிக்டாக கொண்டு வரும்போது அங்கே இருக்கிற மக்கள் போராட்டத்தால் வெடித்தது. அந்த போராட்டத்தை அடக்கிறதுக்கு சீனா என்ன பண்ணாங்க, சரி எப்படியோ போவாங்க அப்படின்ற மாதிரி விட்டாங்கல்ல. அது கூட ஒரு சில குற்றச்சாட்டுலாம் கொடுத்தாங்க. இதுக்கெல்லாம் காரணம் வெளிநாட்டு சதி. இப்போ எப்படி இதெல்லாம் காரணம் எதிர்கட்சி சதின்றாங்க, அது மாதிரி வெளிநாட்டு சதி அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. இன்றைக்கி இன்றைய நிலைமையை பொறுத்த வரைக்கும் சீனா மிகப்பெரிய ஒரு கஷ்ட காலத்தில் இருக்கும். தொடர்ந்து இந்த வீடியோ பதிவுலாம் பார்க்கும்போது உங்களுக்கு கிளியராக இருக்கும். எல்லாமே ஹாஸ்பிட்டல் கிடைக்காம வெளியில் இருக்கிற கியூவாக இருக்கட்டும், உள்ளே இருக்கிற டெட் பாடியாக இருக்கட்டும், பக்கத்தில் வந்து ஒரு டெட் பாடி படுத்துட்டு இருக்கு, ரெண்டு மூணு பேர் பேஷண்ட்டுக்கு வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. இது எல்லாமே சேம் இந்தியாவில் ஏற்கனவே செகண்ட் வேவ் வந்தது இல்லையா, அந்த மாதிரி ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியது. மற்ற உலக நாடுகளை கொஞ்சம் பயப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. என்னடா ஏற்கனவே கோவிட் சமயத்தில் கூட ஃபஸ்ட்டு வேரியண்ட் வரும்போது நம்ம எல்லாரும் கொஞ்சம் அசால்ட்டாக இருந்தாங்க. கரண்டாக கடைசியில் பார்த்தா கொஞ்சம் சீரியஸ் ஆச்சு. செகண்ட் வேவ்ல இன்னும் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியது. அதே மாதிரி இப்போ கூட இந்த ஒரு நியூஸை பொறுத்த வரைக்கும் மகா சீனா தானே நம்மளை பாதிக்காதுன்னு சொல்லிட்டு நம்மளும் கொஞ்சம் அசால்ட்டாக, நானுமே கூட இன்ன வரைக்கும் பெரிய அளவுக்குலாம் அப்படியே பயம்படுத்துகிற அளவுக்குலாம் இல்லை அப்படின்னு இன்ன வரைக்கும் நானும் அப்படி தான் நினச்சிட்டு இருக்கேன், அசால்ட்டாக தான் இருக்கேன். பட் கொஞ்சம் இந்த நிகழ்லாம் பார்க்கும்போது அடுத்த லெவல் வேரியண்ட்டாக இருக்குது. கண்டிப்பாக மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும்னு இந்தியா லெவலில் கொஞ்சம் பயன்படுத்தி வச்சுருக்காங்க. பட் இந்தியா சார்பாக என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நம்ம கவலைப்படுற அளவுக்குலாம் இல்லைப்பா, இந்த வேரியண்ட்டு பொறுத்த வரைக்கும், அதாவது பிஎஃப் செவன் இந்த வேரியன்ட் சொல்கிறாங்கல்ல, இது ஜூலை மாதத்துலேயே இந்தியாவுக்கு வந்துருச்சு, நம்ம க்யூர் பண்ணியிருக்கிறோம். அந்த அளவுக்கு நம்ம வந்து தடுப்பூசி வந்து பவராக தான் இருக்குது. அதனால் don't worry, cool down cool down அப்படின்னு சொல்லி பொறுமையாக இருங்கன்னு சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் வழக்கம் போல் மீடியாக்கள் என்ன பண்ணும் உங்களுக்கு தெரியாதல்ல, ஆஹா அடுத்த லெவல் வேரியன்ட் மிகப்பெரிய ஆபத்து, மீண்டும் லாக்டவுனா அப்படின்ற அளவுக்குலாம் பிரேக் எங்கேயாவது breakingnews வந்துச்சுன்னா பார்த்து சிரிச்சுட்டு கம்முன்னு ஓரம் ஒதுங்கிட்டு போயிருங்க. கொஞ்சம் இப்போதைக்கு நிலைமைக்கு ஜாலியாக இருக்கலாம், அவ்வளோதான். அதை நினச்சி பெரிய அளவுக்கு சீரியஸாக எடுத்துக்க வேண்டிய அளவுக்கு இல்லைன்னு எனக்கும் தோணுது. வருடம் பேசிக்கலாம், தடுப்பூசி போட்டுட்டோம் ஓரளவுக்கு இருக்குது அப்படின்னு நினச்சிக்கலாம். ஸோ என்னையோ அதையும் மீறி நம்ம பயன்படுத்திகிட்டே இருந்தோம் அப்படின்னா என்றைக்கு ஒன்றே ஒன்று தான், இனிமேல் சாகிற நாள் தெரிஞ்சால் வாழ்கிற நாள் வந்து நரகமாக இருக்கும். Be happy. அடுத்து நம்ம மீதி கண்ட நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறது மாதிரி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டாங்க மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ளே போகலாம்.
உங்ககிட்ட ஒரே ஒரு கேள்வி தான், அமெரிக்காவின் செல்ல பிள்ளைகள் யூரோப் யூனியனில் யார் அப்படின்னா, நீங்கள் பால்டிக் ஸ்டேட்டில் ஒரு மூணு நாடுகள் சொல்லுங்கள் அப்படின்னா நீங்கள் என்ன சொல்லுவீங்க? லாட்வியா, லிதுவேனியா, எஸ்டோனியா, இது மூணு சொல்லுவீங்களா? இந்த மூணு நாட்டில் மிகப்பெரிய ஒரு போர் பயிற்சிகளை நேட்டோ படைகளுக்கு இந்த பயிற்சிகள் வந்து வேறு லெவலில் தெறிக்க விட்டுருக்கிறாங்களாம். சும்மா இதெல்லாம் எதற்காக பயிற்சிகள் கொடுக்குறாங்கன்னா, மேபி நேட்டோ உக்ரைனுடன் இணைந்து இறங்குவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக புரளிகளோ பொருட்டோ ஏதோ ஒன்று வந்து வெளியிட்டுட்டு இருக்காங்க. சரி, அது ஒரு பக்கம், அது எது இருக்கா இல்லையா நான் ஒன்றும் ஒரு வாரத்தில் நான் சொல்லிடுறேன் நான். அதையும் தாண்டி ரிஷி சுனாக் அவர்கள் அங்கே போயிட்டு ஃபஸ்ட்டு எஸ்டோனியா போயிருக்காங்க. எஸ்டோனியா போயிட்டு அப்புறம் லாட்வியாவில் போயிட்டு அங்கே இருக்கிற வீரர்களோடு சேர்ந்து உணவு அருந்திருக்கிறாராம். உலக வரலாற்றிலே முதல் முறையாக இராணுவ வீரர்களுடன் அமர்ந்து உணவு அருந்துவது இதுவே முதல் முறை. மற்றவங்களாம் சும்மா போவாங்க, ஃபோட்டோவுக்கு போஸ் கொடுப்பாங்க, அந்த அளவுக்குலாம் கிடையாது. ஆனால் பிரதமர்னா இவர் தான் ஏன் பிரதமர் அப்படின்னு மிகப்பெரிய பாராட்டு பெற்றிருக்கிறாராம் ரிஷி சுனாக் அவர்கள். அதாவது அங்கே இருக்கிற நேட்டோ படை வீரர்களை உற்சாகப்படுத்துகிறார்கள். இங்கிலாந்து வீரர்களும் பெரிய அளவுக்கு அங்கே இருக்காங்க இல்லையா, அவங்கள வந்து உற்சாகப்படுத்தியிருக்காங்க உற்சாகப்படுத்தியிருக்காங்க அதே மாதிரி அடுத்து வந்து russia சார்பாக என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த Nord Stream pipeline one and two இருக்குல்ல, அது இன்று வரை முறையாக விசாரிக்கப்பட்டதா அப்படின்னா ஒரு விசாரணையும் கட பண்ணல. சும்மா பேருக்கு பண்ணுறோம், ஆமாம் ஆமான்னு சொல்கிறாங்க. ஆனால் முறையாக விசாரிக்கவே இல்லை. இதுதான் உலக தர்மமா அப்படின்ற ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. இதே வந்து russia வந்து பௌச்சயன படுகொலை மற்றதெல்லாம் நீங்கள் எந்த அளவுக்கு எவ்வளோ செலவு பண்ணுறீங்க, கிட்டத்தட்ட பௌச்சயன படுகொலைக்காக ஒரு குழு மாதிரி அமைச்சு அந்த குழுவுக்காக ஐம்பதுலேருந்து அறுபது கோடி இந்திய மதிப்பில், சாரி நூறு கோடிக்கு மேலேன்னு சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு சாட்சிகளை உருவாக்குறதுக்காகவும் இல்லை சாட்சிகளை இது பண்ணுறதுக்காக செலவு பண்ணுறீங்களே. Nord Stream one pipeline வந்து யூரோப் யூனியனையும் ரஷ்யாவையும் துண்டித்தது. இதற்கான விசாரணை யூரோப் யூனியனில் முறையாக துவங்கினது அப்படின்னா ஒன்றுமே இல்லை, அட் ப்ரெசன்ட் வரைக்கும் நில். ஸோ இதற்கான விலையை வந்து அனுபவிப்பது யார் என்று நீங்களே புரிந்து கொள்வீர்கள் அப்படின்றத ஒன்றையும் வந்து குறிப்பிட்டிருக்கிறாங்க. அதே மாதிரி russia பொறுத்த வரைக்கும் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இதுக்கப்புறம் அந்த மிலிட்ரிக்கான எக்ஸ்பான்ஸ் இருக்குல்ல, அது வந்து நோ லிமிட், எந்த நீடட் அப்படின்னாலும் இராணுவத்துக்கான முழு அதிகாரம் கொடுத்துருக்காங்களாம், உடனே வாங்கிக்கோங்க, ஒன்றும் பிரச்சனையே இல்லை. அர்ஜென்ட் நீடட் அப்படின்னா நம்ம பட்ஜெட்டையும் தாண்டி உடனடியாக ஒதுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு. காரணம் அமெரிக்காவுடைய செயல்பாடுகள் அது வேறு லெவலில் மாறி இருக்குது. உடனே நம்ம களத்தில் இறங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் நோ லிமிட் அப்படின்றத ஒன்றையும் குறிப்பிட்டிருக்காங்க. அடுத்து வந்து கொசோவோ செர்பியா பிரச்சனை நம்ம நிறையா பேசியிருக்கோம். செர்பியா வந்து பார்டர் பகுதியில் நிறுத்திட்டா இருக்கட்டும், இல்லை கொசோவோ பகுதியில் நேட்டோ படைகள் உள்ளே நின்று பெரிய அளவுக்கு சப்போர்ட் பண்ணுறதா இது எல்லாமே பெரிய அளவுக்கு தெரியல. இப்போ வந்து கொசோவோ வந்து என்ன பண்ணியிருக்காங்க, துருக்கி கிட்ட ஒரு ஆர்டர் போட்டிருக்காங்க. இந்த மாதிரி எனக்கு துருக்கியோட ட்ரோன் தான் வேணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்த இடத்துல நம்ம எப்படி நம்ம ஜியோ பாலிட்டிக்ஸோட கம்பேர் பண்ணோம் அப்படின்னா, துருக்கி நார்மலாகவே ஆக்சுவலாக யாருக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னா அவங்க வந்து இந்த பக்கம் ரஷ்யாவுக்கு சாதகமாக இருக்கிறாங்க, அதனால் செர்பியாவுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு நம்ம எதிர்பார்த்தோம் அப்படின்னா அது நடக்கவில்லை. கொசோவோவுக்கு வந்து மிகப்பெரிய அளவுக்கு உதவி செய்ய போகிறார்கள். அந்த ட்ரோனை கொடுப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக சொல்கிறாங்க. அந்த ட்ரோன் வந்து கொசோவோ வந்து ரொம்ப விரும்பி கேட்டிருக்காங்க. மேபி கொசோவோவுக்கு அந்த ட்ரோன் கொடுத்தாங்க அப்படின்னாங்கன்னா இனி செர்பியாவுக்குள்ளேயும் தாக்குதல் நடத்துவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக யூகங்கள் வெளியிட்டு கொண்டிருக்கிறார்கள். யூகங்கள் அப்படின்னா இத்தனை நாள் பார்த்திங்க அப்படின்னா செர்பியா கொசோவோ பிரச்சனை வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு தெரியும், அதை வந்து ஏற்கனவே ரொம்ப டீட்டெயிலாக நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். பட் செர்பியாவுக்குள்ளே போயிட்டு கொசோவா அவ்வளோ சீக்கிரம் இன்ன வரைக்கும் தாக்கல் நடத்தியிருந்தேன். அந்த பார்டர் பிரச்சனையில் அந்த குறிப்பிட்ட ஒரு பகுதியில் வந்து பிரச்சனை வரும், அதை சமாளிப்பாங்க, அதுதான் வந்து கரெக்டாக இருக்கும். பட் இது இதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னாங்கன்னா, இந்த ட்ரோனை வாங்கி உள்ளே தாக்கல் நடத்துவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஸோ நம்மளோட கெஸ்ஸிங் கரெக்டாகிடுச்சு. இனி செர்பியா என்று யூரோப்பியன் யூனியன் தலைவர் வேண்டர்லியான் கையை கொடுத்து உங்களுக்கான அந்த ப்ராஜெக்ட் நான் சப்போர்ட் பண்ணுறேன்னு சொன்னாங்களோ அன்றிலிருந்து செர்பியா நிம்மதியை இழந்து விடும்னு சொன்னல. அடுத்து நிம்மதி இழப்பதற்கான மிக காரணம் வந்து இந்த துருக்கி ட்ரோன் வந்து சப்போஸ் கொடுத்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக இது அந்த இடத்துல இன்னும் மிகப்பெரிய ஒரு கலவரத்தை உருவாக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இன்றைக்கி ஓரளவுக்கு வீடியோ ஷார்ட்டாக நினைக்கிறேன். மீ நாளைக்கு நம்ம கொஞ்சம் டீட்டெயிலாக பேசிக்கலாம். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸையும் ஷேர் பண்ணுங்கள். என்னை ஆதரவளித்து என்னை ஊக்கப்படுத்திய என்னை உற்சாகப்படுத்திய அனைத்து நல்ல உள்ளங்களும் நான் என்றும் மறக்க மாட்டேன். இதுக்கப்புறம் நான் மிகப்பெரிய ஒரு கம்பேக் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி நான் நம்பிக்கை இருக்கிறேன். ஸோ நன்றி, வணக்கம்.